இந்த எட்டு கோடி மக்களுக்கான தீர்மானங்கள் தான் இந்த முப்பத்தி ஆறு தீர்மானங்கள். ஆக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மட்டுமல்ல, இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கான தீர்மானங்கள். அப்படித்தான் நாம் எப்பொழுதும் பாடுபட்டு வருகின்றோம். பாளையங்கோட்டை சிறையை தவிர எல்லா சிறையும் நான் பார்த்தது ஒட்டுமொத்த ஒரு சாதிக்காக மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கின்ற முன்னூற்றி முன்னூற்றி இருபத்தி நாலு சமுதாயங்கள், தமிழ்நாட்டில் இருக்கின்ற முன்னூற்றி இருபத்தி நாலு சமுதாயங்களுக்காக நான் தொடர்ந்து பாடுபட்டேன், பாடுபட்டு வருகிறேன், பாடுபட போகிறேன். ஆக இப்படி நாம் எந்த பிரச்சனைக்காக, தமிழ்நாட்டு மக்களுடைய எந்த பிரச்சனைக்காக நாம் போராடாமல் விட்டுவிட்டோம்? எல்லா பிரச்சனைகளுக்காகவும் நாம் போராடியோம். எல்லா பிரச்சனைகளுக்காகவும் நான் அறிக்கை விட்டேன். எந்த பிரச்சனையானாலும் தைலாபுரம் தோட்டம், அதில் வசிக்கின்ற ராமதாஸ் என்ன சொல்லுகிறார் என்று நாளும் என்னை பார்க்காதவர்கள் அல்ல. வேறு எங்கும் யாரையும் அவ்வளவு எளிதிலே பார்க்க முடியாது. ஆனால் என்னிடம் வருவார்கள், அதை இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை என்று எல்லா மக்களும், நான் இந்த ஜாதி அந்த ஜாதி என்றெல்லாம் கேட்பதில்லை. எல்லா மக்களுக்குமாக நான் பாடுபட்டு வருகிறேன். அந்த வகையிலே இது இந்த கூட்டம் இவ்வளவு பெரிய கூட்டத்தை நாம் கூட்டியிருக்கிறோம். இன்னொன்று, நீங்கள் எதிர்பார்ப்பது நாம் செய்ய வேண்டிய போராட்டங்கள் நிச்சயமாக ரெண்டு இருக்கிறது. பத்து புள்ளி அஞ்சுக்காக இந்த பத்து புள்ளி அஞ்சை நாம் அதிமுகவுடன் கூட்டணி வைத்த வைத்திருந்த போது பத்து புள்ளி அஞ்சு நமக்கு கொடுத்தார்கள். ஆனால் அந்த பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தா கொடுத்தாலும் கூட அதை நூற்றி பதினஞ்சு ஜாதிகள் பயன்பெறுகிறார்கள். கலைஞர் அவர்கள், என்னுடைய மறைந்த நண்பர் கலைஞர் அவர்கள் கொடுத்த அந்த இருபது விழுக்காட்டிலே நூற்றி பதினஞ்சு ஜாதிகள் பயனடைகிறவர்கள். ஆனால் அவர்களெல்லாம் இப்பொழுது ஒன்று சேர்ந்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் சென்று விட்டார்கள். அவர்கள் எங்கே செல்ல வேண்டும், சென்று சென்றிருக்க வேண்டும் என்றால் என்னிடம் தைலாபுரம் தோட்டத்திற்கு வந்து நன்றி சொல்லியிருக்க வேண்டும்.
ஐயா உங்களால் தான், ஐயா உங்களால் தான் என் பிள்ளை டாக்டரானான், உங்களால் தான் என் பிள்ளை பொறியியல் கல்லூரியிலே சேர்ந்தான், மற்ற மற்ற படிப்புகளை படித்தான். நாங்கள் அதற்கு முன்னாலே எந்த படிப்பும் எங்கள் சமுதாயத்திலே பட்டங்கள் பெற்றதில்லை, சட்ட படிப்பும் படித்ததில்லை. அதனாலே உங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம் என்று அங்கே எல்லோரும் சேர்ந்து எனக்கு ஒரு பாராட்டு கூட்டம் சென்னையிலே போட்டிருந்தால் உண்மையிலேயே நான் மகிழ்ந்திருப்பேன். ஆனால் நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து உச்ச நீதிமன்ற மன்றத்திற்கு சென்று விட்டீர்கள். ஆனாலும் இடஒதுக்கீடு உங்களுக்கும் சேர்ந்துதான் நாங்கள் போராடுகிறோம். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது உங்களையும் சேர்த்துதான், நீங்கள் பயனடைய வேண்டும் என்பதற்காகத்தான். அதனாலே சொல்லுகின்றேன், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா சமுதாயங்களும் என் பின்னாலே வாருங்கள், நான் காட்டுகின்ற வழியிலே வாருங்கள், உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். இப்பொழுது நம்முடைய பொதுக்குழு உறுப்பினர்கள் வந்திருக்கின்றவர்கள் எல்லாம் எதிர்பார்ப்பது எந்த கூட்டணி, இதைத்தான் ஆவலோடு நீங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் உள்ளங்களிலே, உங்களுடைய நண்பர்கள், வராத நண்பர்களுடைய உள்ளங்களிலே அல்லது குடும்பங்களிலே எந்த கூட்டணிக்கு போனால் வெற்றி கிடைக்கும், அதாவது இயற்கையான ஒரு கூட்டணி எங்கே கிடைக்கும், வெற்றி கூட்டணி எங்கே கிடைக்கும், எப்படி கிடைக்கும் என்று நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அதற்கான கூட்டணி அமைப்பதற்கான முழு அதிகாரத்தை எனக்கு நீங்கள் கொடுத்திருக்கின்றீர்கள். உங்கள் உள்ளங்களிலே, உங்கள் மனங்களிலே, உங்கள் குடும்பம், உங்கள் நண்பர்கள் நினைக்கின்ற அவர்களுடைய மனங்களிலே இருக்கின்ற அதை நான் அறிவேன், நான் அறிவேன். ஏனென்றால் நான் ஒரு டாக்டர். உங்க மனங்களிலே எக்ஸ்ரே பிடிச்சிருவேன், எக்ஸ்ரே எடுத்து பார்த்துருவேன் உங்க மனங்களை. அதனாலே நீங்கள் விரும்பியவாறு விரும்புகின்றவாறு நீங்கள் ஒரு நல்ல கூட்டணியை நாம் ஏற்படுத்துவோம். அதற்கான அதற்கான ஒப்புதலை பொதுக்குழுவாகிய நீங்கள், அந்த அதிகாரத்தை பொதுக்குழுவான நீங்கள் எனக்கு கொடுத்திருக்கின்றீர்கள். அதை சிறப்பாக நான் செய்வேன் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு உறுதி அளிக்கின்றேன். ஆக.
இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு ஏழு புள்ளி பத்து புள்ளி அஞ்சு பத்து புள்ளி அஞ்சுக்காகவும் சாதிவாரி கணக்கெடுக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் அவர்களை கோட்டையிலே சென்று சந்தித்து முப்பத்தைந்து நிமிடம் ஒரு பேராசிரியர் பாடம் எடுப்பது போல அவர் பாடம் எடுத்தோம். ஆனாலும் இதுவரை பயனேதும் ஏற்படவில்லை. ஆக இந்த நேரத்திலே தமிழக முதல்வர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன், நீங்கள் பத்து புள்ளி அஞ்சு சாதாரணமாக ஒரே வாரத்திலே கொடுக்க முடியும். இருக்கின்ற தரவுகளை வைத்துக்கொண்டு நீங்கள் கொடுக்க முடியும். ஆனாலும் இது செய்ய மறுக்கின்றீர்கள். இது இன்னொன்று சாதிவாரி கணக்கெடுப்பு, அது மத்திய அரசு தான் எடுக்கும் என்று சொல்லிக்கொண்டு தட்டி கழிக்கின்றீர்கள். நான் இந்த நேரத்தில் சொல்லுகின்றேன், உங்களாலே முடியும். பல மாநிலங்கள் அதை செய்திருக்கிறார்கள். நீங்கள் உங்களாலே முடிய முடிவதை மத்திய அரசிடம் ஏன் விடுகிறீர்கள்? அதனாலே அதையும் இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதற்காக போராடாமல் நாங்கள் விடமாட்டோம், விடப்போவதும் இல்லை. ஏனென்றால் இந்த மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதனாலே ஒரு கடுமையான போராட்டத்தை எங்களுடைய இளைஞர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். போராட்டத்தை அறிவுங்கள் ஐயா என்று பதினாலு வயசு பதினஞ்சு வயசு பையன் அல்லது பெண்கள், பெண் தெய்வங்கள் எதிர்பார்த்து சொல்லுகிறார்கள். பத்து புள்ளி அஞ்சு பத்து புள்ளி அஞ்சுன்னு அவங்களுக்கு படிஞ்சு போச்சு மனசுல. ஆனால் என்ன வரும்போது அவர்கள் இந்த கேள்வியைத்தான் கேட்கிறார்கள். பத்து புள்ளி அஞ்சு என்ன ஆச்சு அப்படின்னு என்ன கேட்கலாம். பையன், சின்ன பையன், சின்ன பசங்க வர்றவங்க, அவன் அப்பா அம்மாவோட வர்றவங்க என்ன வந்து கேட்குறான் பக்கத்தில் வந்து, என்னப்பா இந்த பத்து புள்ளி அஞ்சு என்னாச்சு? ஆனால் பத்து புள்ளி அஞ்சுன்னு என்னன்னு தெரியாது. ஆனால் பத்து புள்ளி அஞ்சுன்றது அவன் மனசுல படிஞ்சு போச்சு. அதனால அது நிச்சயமாக நடைபெறும். இந்த நேரத்தில் அதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதனாலே இங்கே பல்வேறு முப்பத்தி ஆறு வகையான தீர்மானங்கள், இந்த முப்பத்தி ஆறு வகையான தீர்மானங்களும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கான தீர்மானங்கள். அந்த தீர்மானங்களை தமிழக அரசு நிறைவேற்றி தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இவ்வளவு பொறுமையோடு நீங்கள் கிட்டத்தட்ட மூன்று மணி நேரத்திற்கு மேலாக நடந்த இந்த பொதுக்குழு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க பொதுக்குழு.
இது போன்ற ஒரு பொதுக்குழு, இவ்வளவு கூட்டம் இதுவரை பாட்டாளி மக்கள் கட்சியிலே நான் கண்டதில்லை. அதுவும் இல்லாமல் இது சாதாரணமாக ஏதோ ஐயா கூட்டார் நாங்கள் போனோம் என்று இல்லாமல் உணர்ச்சியோடு உணர்ச்சி கொந்தளிக்க நீங்கள் எல்லோரும் இங்கு ஓடி வந்திருக்கின்றீர்கள். ஐயா, நீங்கள் காட்டிய வழியிலே நாங்கள் நடக்க தயார் என்று உங்கள் நீங்கள் சொல்லுகின்றீர்கள். அந்த வகையிலே உங்களை இந்த நேரத்திலே பாராட்டுகின்றேன். உங்கள் நம்பிக்கை வீண் போகாத அளவு எந்த முடிவும் எடுக்கப்படும். உங்களை கேட்டுத்தான் நான் செய்வேன். உங்களை கேட்காமல் எதையும் நான் செய்ய மாட்டேன்.